வாங்க தமிழர்களின் ஜெனட்டிக் நிறத்தை பார்க்கலாம்.
C M one three zero ஒரு சதவீதமும், இ அடுத்ததாகவும், ஜி ஹெச் தொடர்ந்து தமிழர்களின் நிறம் இதுதான். இத்தனை சதவீத இத்தனை ஜெனட்டிக் பிரிவில் கலந்தவர்கள் தான் தமிழர்கள். ஒவ்வொரு ஜெனட்டிக்கில் கூடுதல் குறைவாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. ஹெச் எல் எஃப் ஆகிய பிரிவில் அதிகமாகவும், ஆர் ஒன் ஏ ஒன் என்ற ஆரிய ஜெனட்டிக் என்று நாம் சொல்கின்றோம், அந்த பிரிவிலும் கிட்டத்தட்ட பத்து சதவீத மக்கள் இருக்கின்றார்கள். இது ரெண்டாயிரத்தி ஐநூறு சாம்பிள் மாதிரிகள் ம-, மரபணு மாதிரிகள் மட்டுமே எடுக்கப்பட்டன. அந்த மரபணு மாதிரிகளின் படி ஒருவேளை அதிகமான மரபணு மாதிரிகள் எடுக்கப்பட்டால் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஜி என்பவர் எஃப் என்பவர் எழுபத்தி எழுபதாயிரம் இது எழுபதாயிரம் வருடமும், எஃப் என்பவர்கள் ஐம்பத்தைந்தாயிரம் வருடமும் முப்பதாயிரம் வருடமும், ஹெச் என்பவர்கள் எஃப்இன் ஒரு பிரிவு, ஜி என்பவர்கள் எஃப்இலிருந்து உள்ள பிரிவு அல்ல, தனியாக உருவானவர்கள், ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த பிரிவைச் சேர்ந்தவர்கள். ஹெச் எஃப்இன் ஒரு கிளை பிரிவு, ஹெச் மற்றொரு கிளை பிரிவு, இந்த ஹெச்சும் மற்றொரு கிளை பிரிவு, ஜே மற்றொரு கிளை பிரிவு, ஜே டூ மற்றொரு கிளை பிரிவு, K one K nine one சதவீத மக்களும், எம் சிக்ஸ்டி எயிட் ஒரு சதவீத மக்களும், ஜே ஏ த்ரீ அவர்களும் ஒரு சதவீத மக்களும், எல் என்பது கிட்டத்தட்ட ஏழு எட்டாயிரம் பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்புதான் உருவாக்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். தமிழர் மக்கள் தொகை இருபத்தோரு சதவீதம் வாழ்கின்றார்கள். இவர்கள்தான் விவசாயத்தை ஒருவேளை அறிமுகப்படுத்தியிருக்கும் வாய்ப்புகள் அதிகம். மற்ற இவர்கள் தொழில் சார்ந்த விடயங்களை அறிமுகப்படுத்தியிருக்கலாம். எஃப் பிரிவினர், ஆ, காய்ந்த நிலங்களில் செய்யப்படும் விவசாயத்தை அறிமுகப்படுத்தியிருக்கலாம். இவர்கள் கடைசியில் வந்த ஆரிய ஜெனட்டிக் என்று சொல்லப்பட்டாலும் அந்த பிரிவிலும் பதினோரு சதவீத தமிழர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ஆர் டூ என்பது ஆர் ஒனுக்கு சம்பந்தமில்லை. ஆர் டூ இவர்களுக்கு முன்பாகவே வந்து விட்டார்கள். ஆர் ஒன் அதுக்கு முன்பாகவே வந்து விட்டார்கள். பி இது, இது இவைகள் அனைத்தும் இவர்கள் சீனாவிலிருந்து இறங்கி வந்த மக்கள். எஸ்டி தென்கிழக்கு ஆசியாவிலிருந்து வந்தவர்கள், பியும் தென்கிழக்கு ஆசியாவிலிருந்து வந்தவர்கள், ஓ தென்கிழக்கு ஆசியாவிலிருந்து வந்தவர்கள். Papua New Guinea, Malaysia, Vietnam, Burma, Mongolia, Tibet.
நெடியோனுடன் இணைந்து பயணியுங்கள். தமிழர்களின் மரபணு ஆய்வுகள் பற்றி மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு. நன்றி.